கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவனாண்டி சித்தப்பா வந்து பேசிகிட்டு இருக்க ரகசியத்தை வந்து இந்த பக்கம் கார்த்தி மாடியிலேருந்து வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரெண்டு பேருக்கும் வந்து சாமுண்டேஸ்வரிக்கும் சரி, இந்த பக்கம் அவங்க மாமா ராஜராஜன் ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாண நாள் விழாவை வந்து மண்டபத்தில் கிராண்டாக கொண்டாடுறதுக்காக இங்கே வந்துடுறாங்க. வந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சந்திரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, நீ இந்த இடத்த விட்டு நவுறவே கூடாது, ஏற்கனவே அக்கா உனக்கு சொல்லியிருக்கா ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இப்படி மறந்துருப்ப, அக்கா கிட்ட வந்து நான் வேற சொல்லியிருக்கேன்ல கூப்பிட்டு வச்சு சொல்ல சொல்லி நீங்கள் வந்து நீ இந்த மண்டபத்தை விட்டு நவுறவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ அங்கே போய் வந்து உன் பாட்டி ஊருக்கு போய் வந்து அங்கே போயும் வந்து சாமர்த்தியமாக பேரனா வந்து எல்லா வேலையும் கும்பாபிஷேகம் நடத்திடலான்னு நீ மட்டும் நினச்ச, உன்னை விட மாட்டேன். எங்கே போகலான்னு பார்க்குற, நீ போன நீ காலடி நவுந்தாலே வந்து நான் அக்கா கிட்ட மாட்டி விட்டுருவேன், நீ இங்கே வந்து மாட்டிப்ப தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்னடா இது இப்படி வந்து இந்த சந்திரா வந்து கொஞ்சம் கூட நவுற மாட்டேங்கிறா, எங்கே நவுந்தாலும் கரெக்டாக வந்து பார்த்துடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் என்ன செய்யறதுன்னு புரியாமல் ஒரே குழம்பிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கீழே வந்து கரெக்டாக இங்கே சிவனாண்டியும் சரி சிவனாண்டி சித்தப்பா வந்து ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனில் வந்து எப்படியும் இவன் வந்து இவனை மாட்டி விடணும், இவன் எப்படி இங்கேருந்து தப்பிச்சு அங்கே போவான் அப்படிங்கிறது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எது நடந்தால் என்ன, இன்றைக்கி அவன் தான் வந்து பேரங்கிற விஷயத்தை வந்து எப்படியாவது நம்ம வந்து நிரூபிச்சு ஆகணும் சாமுண்டேஸ்வரி கிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, நீ பலையாளியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து இந்த பக்கம் ஒரு அதிகாரி வராங்க. ஏற்கனவே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இந்த பக்கம் சிவனாண்டி சித்தப்பாவை பற்றின எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும்ல, அவர் அங்கே வராப்புல, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மரியாதையாக கிளம்பி போ, இங்கே பாரு நீ வந்து ஏமாத்தினவன், நான் வந்து உன்கிட்டேருந்து காசு வாங்கினேங்கிறதுக்காக எல்லா விஷயங்களும் நீ சொல்கிறத நான் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து இவர் பங்குக்கு இவர் வந்து சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி பாவம், நான் இப்போ நினச்சா கூட உள்ளே போய் வந்து சொல்லிடுவேன் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அதுக்கு தானே நீ வந்து என்கிட்ட வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து என்கிட்டேருந்து காசு வாங்கியிருக்க, எவ்வளோ கொடுத்துருக்கேன், அந்த பாவத்துக்கு தான் இப்போ வந்து நான் வந்து வேலை இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உன் கூடலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தால் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா மாடியில் வந்து சிவனாண்டியும் சரி இந்த பக்கம் அவங்க சித்தப்பா இந்த பக்கம் அதிகாரி மூணு பேரும் ரகசியமாக பேசிகிட்டு இருக்கதை கார்த்தி வந்து பார்த்துட்டாப்லன்னே சொல்லலாம். அதை வந்து கரெக்டாக சிவனாண்டி சித்தப்பாவும் வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஆஹா இவன் வேற பார்த்துட்டானே, ஏற்கனவே இவன் வந்து ரொம்ப புத்திசாலி, சின்னதாக ஒரு தூசி கடத்தா அதில் வந்து போர்வையே தைச்சிருவான், அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ என்ன செய்யறது, இவனை எப்படியாவது அனுப்பி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் பதட்டப்படுறதை பார்த்து கார்த்தி வந்து மேலே வந்து கரெக்டாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு, இதுக்கப்புறம் வந்து நீ இங்கே பேசிகிட்டு இருந்தால் அது சரிப்பட்டு வராது, முதல்ல இங்கேருந்து வந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்ப சொல்கிறாங்க. கிளம்புறேன், அதுக்கப்புறம் உன் கூட வந்து நின்று நான் என்ன வந்து விருந்துக்காக வந்து வந்திருக்கேன், ஆனால் வந்து நீ நிச்சயமாக வந்து நீ செஞ்சதுக்கு வந்து என்றைக்கா இருந்தாலும் உண்மை வந்து வெளியில் வரதான் போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாருன்னே சொல்லலாம் அந்த அதிகாரி.
அதே சமயம் என்னாச்சு, ஏன் இவ்வளோ தூரம் வந்து அவரை பறக்க பறக்க வந்து போக சொல்கிற, அவரே நம்மக்கிட்ட வந்து கோவப்பட்டு உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவரை வந்து நம்ம பதிலடி கொடுக்க வேணாமா அப்படின்னு சிவனாண்டி கேட்குறப்ப, ஏய் கொஞ்சம் நல்லா நான் சொல்கிறேன்னு உடனே திரும்பி பார்க்காத, அந்த பக்கம் வந்து அவ பேரன் இருக்கான் பார்த்தியா, யார் அந்த ராஜாவா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அவன் கார்த்தி தானே, இப்போ ரொம்ப முக்கியம், கார்த்தியா ராஜாவா அதுவா முக்கியம், அவன் நம்ம ரெண்டு பேரும் மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத மாடியிலேருந்து வந்து கவனிச்சிட்டான், என்ன சொல்கிறீங்க அப்படியா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து திரும்பி பார்த்தா ஆமாம் அவன் நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நின்னா வந்து சரியாக வராது, டக்குன்னு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து வேறு இடத்துக்கு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சுற்றி முற்றி வந்து கீழே வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து காணும். ஆக மொத்தம் அந்த இவங்க வந்து அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத வந்து தோரணையை பார்த்தாலே வந்து கார்த்தி வந்து நிச்சயமாக அவர்கிட்ட வந்து ஏதோ வந்து அவரை பார்த்தா இவங்க பயப்படுறாங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சிருது. ஆனால் இடையில வந்து சாமுண்டேஸ்வரிங்கிற ஒரு வார்த்தையும் பேசுனது கார்த்தி வந்து கவனிச்சிருப்பாங்க. ஏன்னு இவங்க மூணு பேருக்குள்ள சாமுண்டேஸ்வரி அத்தை வந்து ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது திட்டம் போட்டிருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா? இப்போ ஃபங்க்ஷனை நிப்பாட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா அவ ஏதோ ஒரு விஷயத்த அவருக்கு உண்மை தெரிஞ்சு இவங்க பயப்படுற மாதிரி தானே இவங்க நடவடிக்கை இருந்துச்சு அப்படின்னு இவங்க வந்து நடந்து இப்போ பயந்துட்டு இப்போ இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவங்க இங்கேயே நம்மக்கிட்ட வந்து வழக்கம் போல் வந்து சிவனாண்டி வந்து நம்மக்கிட்டே திமிரா பேசி வம்பிழுத்துருப்பான். ஆனால் எதுவும் இல்லாமல் நம்மளை பார்த்து பதுங்குறான்னா நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அது என்னங்கிற விஷயத்தை தான் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம முதல்ல அந்த அவர் இவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்ல அந்த ஆளை வந்து பிடிச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து முடிவு பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றப்ப தான் வந்து ராஜா பார்த்துட்டு கரெக்டாக மயில் வந்துடுறாங்க. மயில் வந்துட்டு என்ன சகல இப்போ எங்கேயாவது கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கிளம்பணும் தான், ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் நவுந்து போகலான்னு பார்த்தா அந்த சின்னத்தை வந்து கரெக்டாக வந்து எங்கேயும் நவுறக்கூடாதுன்னு என் பின்னாடியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஏமாற்றிட்டு எப்படி போகிறதுன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிவனாண்டி யாரோ ஒருத்தரை பார்த்து பயந்து பேசிக்கிட்டு இருந்தான். அவன் ஏற்கனவே அவனும் சரி அவன் சித்தப்பாவும் சரி ஏமாத்துறவங்க தானே, விடு பிடிச்சிடலாம் அப்படிங்கிறான்.